ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவிலில் மற்றவர் ஏற்றிய விளக்கில் நாம் அந்த விளக்கில் தீபத்தை ஏற்றலாமா, நம்முடைய விளக்கை மற்றவர் ஏற்றிய தீபத்திலிருந்து ஏற்றலாமா என்பதற்கான பதில்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல இறைவனை கோயிலில் சென்று வழிபடும்போது மனபாரம் குறைந்து மன அமைதி அடைவதை பலரும் உணர்ந்திருக்கலாம். சந்தோஷமோ துயரமோ அதை மனிதர்களிடம் கூறி ஆறுதல் படுவதை விட கோயிலுக்கு சென்று இறைவனிடம் தெரிவிக்கும் போது சந்தோஷமாக இருந்தால் மேலும் மகிழ்ச்சி கிடைக்கும், துயரமாக இருந்தால் அதற்கு தீர்வு கிடைக்கும். இந்த நிலையில் இறைவனிடம் வேண்டி வழிபடும்போது விளக்கேற்றி வழிபட மிகுந்த நன்மை கிடைக்கும். அவ்வாறு நாம் விளக்கேற்றும் போது மற்றவர் ஏற்றிய விளக்கின் மூலமாக நமது விளக்கை ஏற்றலாமா என்பது குறித்து பார்ப்போம். விளக்கேற்றுவது எதற்காக, அதை முதலில் தெரிந்து கொள்வோம். கோயில்களில் வழிபாடு முறைகளில் ஒன்றுதான் இந்த தீப வழிபாட்டு முறை என்பதாகும். தீபம் ஏற்றி வழிபடும் போது நமது கோரிக்கை அனைத்தும் நிறைவேறும். விளக்கேற்றுவதன் மூலமாக பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும். தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை சிந்தனைகள் விலகி நேர்மறை சக்தி, நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். தீபத்தின் ஒளியை கண்டு மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கோயிலில் விளக்கேற்றுவதால் காற்றில் இருக்கும் மாசுகள் குறைந்து சுற்றுப்புற சுகாதாரமும் ஏற்படுகிறது. கோவிலில் விளக்கேற்றி வழிபட எண்ணெய், நெய் ஆகியவற்றை கொண்டு செல்லும்போது கட்டாயமாக நாம் தீப்பெட்டியும் எடுத்துச் செல்வது அவசியம். ஏனெனில் பிறர் ஏற்றிய விளக்கிலிருந்து நாம் விளக்குக்கு தீபம் ஏற்றுவதால் எந்த பலனும் இல்லை. ஆகவே நாம் கோயிலுக்கு செல்லும்போது எண்ணெய், தீப்பெட்டி கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். கணவன் மனைவியோ அல்லது பெற்றோர் குழந்தைகளோ செல்லும்போது அதில் ஒருவர் ஏற்றிய விளக்கில் இருந்து மற்றவர் விளக்கேற்றுவது தவறு கிடையாது. அதே நேரத்தில் பிறர் ஏற்றிய தீபத்திலிருந்து நாம் தீபம் ஏற்றினால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் பிறருக்கு சென்று விடாது. இருந்தாலும் தோஷம் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் நாம் சொந்தமாக ஏற்றினால்தான், நாம் எடுத்து சென்ற தீப்பெட்டியிலிருந்து அக்னியை கொளுத்தி ஏற்றினால்தான் முழு பலன் கிடைக்கும் என்றது சாஸ்திரம். பரிகாரம் இல்லாத சாதாரண வழிபாடு. பூஜைக்கு செல்லும்போது கோயிலில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட அகல் விளக்கை நீரில் கழுவி விளக்கேற்றினால் தோஷமில்லை. பரிகாரம் ஏதோ ஒரு பரிகாரத்துக்காக நாம் கோயிலில் விளக்கேற்றுவதாக இருந்தால் கண்டிப்பாக புதிய அகல் விளக்கில் மட்டுமே விளக்கேற்ற வேண்டும்.
பொதுவாக கோயிலில் விளக்கேற்றும் போது ஒற்றைப்படை வரிசை எண்ணில் ஏற்றுவது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். 1, 3, 5, 7, 9, 11 என்ற எண்ணிக்கையில் அவரவருக்கு வருகின்ற ஜென்ம நட்சத்திர தினத்தன்று கோயிலுக்கு சென்று வழிபட்டு விளக்கேற்றுவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். கிழக்கு திசையில் விளக்கேற்றினால் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். வடக்கு திசையில் விளக்கேற்றினால் திருமணத்தடை, கல்வித்தடை நீங்கும். மேலும் செல்வச் செழிப்பும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். மேற்கு திசையில் விளக்கேற்றினால் கடன் தொல்லை, சனியின் தாக்கத்திலிருந்து நாம் விடுபட வாய்ப்பு உள்ளது. தெற்கு திசையில் எக்காரணம் கொண்டும் இந்த திசையை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. இதில் தாமரை நார்த்திரி, தாமரை தண்டிலை உலர்த்தி காய வைத்து விளக்கில் திரியாக போட்டு ஏற்றி வர வாழ்வின் செல்வ நிலையை உயரும். இருந்தாலும் பல வகையான திரிகள் இந்த நாட்டு மருந்து கடையிலே விற்றாலும் பஞ்சுத்திரி மட்டுமே நாம் இந்த விளக்கை ஏற்றுவதற்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். சிகப்பு நிற பருத்தி துணி அதனால் செய்த திரியை விளக்கில் ஏற்றுவதால் திருமணத்தடை மற்றும் புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதுபோல பல வகையான தீபங்கள் குறித்த இந்த பதிவிலே நாம் பார்த்தோம். இதில் முக்கியமான கருத்து, இந்த பதிவினுடைய கருத்து, மற்றவர் ஏற்றிய தீபத்திலிருந்து நாம் விளக்கை கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. ஏற்றினால் ஒன்றும் தோஷமில்லை, பலன் கிடைக்காது. அதாவது நம்மளுடைய முழு பலன் கடவுளிடம் வைக்கக்கூடிய நமது முழு பலன் கிடைக்க வேண்டுமென்றால் வீட்டிலிருந்து செல்லும் போதே எண்ணெய், திரி, தீப்பெட்டி ஆகியவற்றை கையோடு எடுத்துச் செல்ல வேண்டும். அங்கே மற்றவர்களிடம் தீப்பெட்டி வாங்குவதில் கூட பலன் கிடையாது. ஆகவே நம்முடைய வீட்டிலிருந்து எடுத்து சென்றால்தான் முழு பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால்.